ஓ ஓ ஓ, இந்த இடத்த தான் பார்க்க மனசு வருது. நேற்று சிக்கனை வந்துட்டு மேரினேட் பண்ணியிருக்கு. விரும்பின ஆடை வந்து நாங்கள் செலக்ட் பண்ணால் கறி சமைச்செல்லாம் கொடுப்பினோம்.
இது
எந்த இருக்கு தேனி?
டீசல் இல்லாமல் வாகனம் நின்றுட்டுது.
அதுக்குரிய சாப்பாட்டை வச்சு.
ஓகே, குட் நைட் மக்களே. டீசல் பெட்ரோல் எல்லாம் கொஞ்சம் விலை கூடி இருக்கு. பஸ்ஸில் மறிச்சு வர வேண்டியதான் இருக்கு. நல்ல உயரமான வண்டி உண்டு.
5 வருஷம் கூடி உயிர் வாழும் ராணி தேனி.
இரவுல பார்க்க அழகா இருக்குன்னு சொல்லி. சரியா?
எல்லாரும் வாங்க மூதூருக்கு வா.
சரியாடா மன்னெக்ஸ்லடு. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, என்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். எங்களுடைய இலங்கையை சுற்றிய பயணத்தில் நாங்கள் இப்போ வந்து 17வது நாள் இரவில் இருக்கிறோம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மூதூரில் இருக்கிற ஒரு ஃபார்ம் ஒன்றில் தான் வந்திருந்தோம். நாங்கள் அந்த ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போட் ரைடெல்லாம் போயிட்டு இரவுக்கு வந்துட்டு பராட்டா சுட்டது. ஸோ பராட்டா சுட்ட பிறகு இன்றைக்கு இரவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பாபிக்யூ போட போகிறோம். ஸோ பாபிக்யூ போடுறதுக்கு நாங்கள் அந்த போட்டிங் போன இடம் இருக்குது தானே, ஸோ அந்த இடத்துல இருந்தால் நாங்கள் பாபிக்யூ போட போகிறோம். அப்படியே இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் மீன்கள் பிடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான வலை எல்லாமே அதில் போட்டிருக்கணும். நாளைக்கு வந்துட்டு இந்த ஃபார்மை ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன். நாங்கள் மதிய சாப்பாட்டுலேருந்து எல்லாமே சாப்பிட்னாங்க. அதிக அளவாக கடல் உணவுகளை சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் மட்டி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கணவாய் அந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்னாங்க. இப்போ அங்கால போயிட்டு நாங்கள் இந்த பாபிக்கு போடுற இடத்த காட்டுறேன். வேனுக்குள்ளே தான் படுக்க போகிறோம். ஸோ வேனை வந்துட்டு அப்படியே எல்லாமே வளம் மாதிரி செட்டப் பண்ணிட்டு நிற்கிறோம். போட்டிங் போன அந்த இடத்த பாருங்க, இப்படி இப்போ இரவில் பார்க்க அழகாக இருக்குன்னு சொல்லி. ஸோ இந்த இடத்துல நாங்கள் பாபிக்யூ போட போகிறோம். இதுல தான் நாங்கள் போட்டிங்கும் போனாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கண்டல் தாவரங்கள் தான் இருக்குது. அந்த கண்டல் தாவரங்கள் இருக்கிறதால வந்துட்டு இந்த மண்ணரிப்பு அதுகள் எல்லாமே தடுக்கப்படுற மாதிரி இருக்கு. உள்ளே போவோம், அப்படியே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு படகுகள் நிப்பாட்டி வைக்கிற மாதிரி இருந்தது. நல்ல வடிவாக இருக்குது. இதுல எல்லாம் பாருங்க லைட் எல்லாம் பூட்டி நல்ல அழகாக இருக்குது. இதில் தான் நாங்கள் பாபிக்கு போட போகிறோம். சுத்த வேற வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி உங்களுக்கு இரவில் தெரியுதோ இல்லையோ தெரியல. இதில் பாருங்க பாபிக்யூ கிரில் பண்ணுற அந்த இது இருக்குது. தகரத்தை தான் அப்படி வெட்டி செஞ்சு வச்சு பாபிக்யூ அந்த சிக்கனை வந்துட்டு மேரினேட் பண்ணியிருக்கு. நல்ல வாசம் அடிக்குது. இப்பயே கொஞ்ச நேரம் அது ஊற வேணும். ஊறினா பிறகு அப்படியே கிரில்ல போட்டு எடுக்க வேண்டியதுதான்.
இங்கே தாண்டி என்ன அப்படியா?
எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த லொக்கேஷன்.
அப்ப பராட்டாயும் இதே எடுத்துட்டு வரட்டா இப்படியே இங்கே.
இரவு சாப்பாடு வந்து பரோட்டாவும் பாபிக்யூ தான். பரோட்டா ஆல்ரெடி போட்டாச்சு. நான் அந்த டைம் வீடியோ எடிட் பண்ணி கொண்டிருந்ததால காட்ட முடியாமல் போயிட்டு.
இரவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போட்டிங் போன இடத்துல தண்ணி வந்துட்டு நல்லா வத்தி இருக்குது. அந்த படகெல்லாம் கீழே முட்டுற மாதிரி அது வந்துட்டுது. அதுக்கு நான் கேட்டேன் காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஆற்றுல இருந்துட்டு கடலுக்குள்ளே தண்ணி இறங்கிருமாம். மற்ற நேரங்களில் கடல்ல இருந்து இப்படி ஆற்றுக்குள்ளே தண்ணி அப்படி ஏறி வருமாம். அதான் காரணமாம். சரியாக தெரிஞ்சாக்கள் வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இப்போ பாபிக்கு போட்ட உடனே இரவு சாப்பிட்டுட்டு நாங்கள் நாளைக்கு எங்களுடைய 18வது நாள் பயணத்தை ஆரம்பிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்தியாவில் பாருங்க, நாங்கள் அப்போதை போன அந்த படகு நிற்கிது. இந்த இடத்துல இருந்து போனாங்க. பின்னேற நேரம் இது எவ்வளோ அழகாக இருந்தது. இப்போ ஃபுல்லாக கும்மிருட்டாக இருக்குது இந்த இடமே. நல்ல வியூ, நல்ல ஒரு ஃபார்ம். ஓகே, இரவு சாப்பாடு விடிய வச்ச அந்த மட்டிக்கறியுமே மிச்சம் இருந்தது. அடுத்தது பராட்டா பாபிக்யூவையும் அவிஞ்ச உடனே நாங்கள் அப்படியே இறக்க போகிறோம். சாக்கோலை போடுறத விட இப்படி விறகுல போட்டு இருக்கிறது கொஞ்சம் ஈஸி. ஆனால் சாக்கோல் கொஞ்சம் நின்று பிடிச்சி வடிவாக வரும்.
அந்த காலத்தில் சாக்கோல் இருக்கையில் தானே இந்த பிறகு தானே இருந்தது. என்ன ஜூஸியாக இருக்குல்ல.
ஓகே, இரவு எல்லாருமே இந்த இடத்துல சாப்பிட்றோம்.
என்ன வாங்கண்ணா, சாப்பிடலாமா?
பாபிக்யூவுமே நல்லா வெந்து வந்திருக்கு.
இந்தா வாங்க ஐயா, நம்ம சாப்பிடலாம். எடுங்க பாபிக்கு மட்டி கறி எடுங்க.
நாம தான் அவ்வளோ போட்டு அடிக்கிறோம்.
நல்லா பரோட்டா இருக்கு. இல்லை போடியா ஏண்டா
ஏன் போறீங்களா? போறா
வர்ற வேலை வாங்கண்ணா சாப்பிடுங்க.
காலத்தில் எப்பேற்பட்ட ட்ராவலர், எப்படி வாழ்ந்த ட்ராவலர். ஓகே, இப்போ நாங்கள் சாப்பிட்டு முடிஞ்சது. இப்போ போயிட்டு படுக்கிறதா. நாளைக்கு வந்துட்டு இந்த இடத்துல இருந்துட்டு நாங்கள் எங்களுடைய பயணத்தை ஆரம்பிக்க வேணும். ஸோ இன்றைக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. கொஞ்சம் வெள்ளனே டைமுக்கு சாப்பிட்டுட்டோம். உடுப்பு எல்லாமே நேற்று துவைச்சிட்டோம். ஸோ இன்றைக்கி பெருசாக வேலைகள் எதுவுமே இல்லை. இன்ஸ்டாகிராம்லேயும் ஸ்டோரி எல்லாம் போட்டு எங்கே நிற்கிறோம்ன்றதையும் அப்டேட் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ நாங்கள் படுக்க போகிறோம். வேனுக்களில் தான் வளம மாதிரி படுக்க போகிறோம். ஸ்லீப்பிங் பேக் இருக்குது, போட்டோம்னா சரி. இது வந்து கொஞ்சம் 10 செல்சியஸ் இப்போ போட்டால் வேர்க்கும். நல்லா குளிர்ந்துச்சுன்னு சொன்னால் இரவு போடலாம். ஓகே, குட் நைட் மக்களே.
இப்போ ரெண்டு பேருக்கும் போட்டு யார் இப்போ லைட் எழும்பி ஆஃப் பண்ணுறேன்
நான்
பார்த்தீங்க? பேசுகிறா, இப்போ பேசுகிறா.
இப்போ ஓகே, இப்போ எடுக்க
குட் நைட். நானும் படுப்போம்.
பேசினா ஹெல்ப் பண்றேன்.
எனக்கு நித்திர வர இல்லை. சரின்னு சொல்லிட்டு இவ்விடத்தை சும்மா நடந்து வருவோம்னு பார்த்தா ஆள் ஒரு ஆள் இங்கே நித்திர கொள்கிறார். எங்களோட புவனேஷ் அண்ணா இதில் தான் நித்திர கொள்கிறார். காலை வணக்கம் மக்களே. நேரம் சரியா 5:50 ஆயிட்டு. அப்படியே நித்திர விட்டு எழும்பிட்டேன். நல்ல நித்திரை. எழும்பின உடனே இந்த இடத்த தான் பார்க்க மனசு வருது. நேற்று இரவு நாங்கள் பாபிக்கு போட்ட இடம் வேறங்க அப்படி இருக்கண்டே. புவனேசன்னா இதெல்லாம் படுத்தார். நேற்று இரவுக்கு வந்து காட்டினோம் தானே. ஆள் இப்போ இதெல்லாம் படுத்திருக்கார். டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அப்படியே அந்த வியூ உங்களை காட்டிட்டு அப்படியே போய் மெல்ல மெல்லமாக ஃப்ரெஷ் ஆகும். நல்ல நித்திரை எப்படி இருக்குன்னு பாருங்க விடிய காலமாக. Good morning. நல்ல அழகாக இருக்குது. சின்ன ஒரு ஃபார்ம், நல்ல அழகான ஃபார்ம். நீங்களுமே இங்கே வந்தால் கட்டாயமாக பாபிக்கு போடலாம், இங்கே தங்கலாம். ஃப்ரெண்ட்ஸாக வந்தால் இங்கே வந்து நண்டு பிடிச்சி சாப்பிட்லாம், போட் ரைட் போகலாம், அந்த ஹார்பர் வியூ பார்க்கலாம். இப்படி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட இன்றைக்கு 18வது நாள் காலமாக நான் உங்களோட வந்து கதைச்சி கொண்டு நிற்கிறேன். அதில் மீன் எல்லாம் பிடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இடமும் இருக்குது. கட்டாயமாக இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா வடிவாக என்ஜாய் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸாக வாங்க. தனியாக எல்லாம் சோலோ ட்ராவல் பேக் பேக்கிங்ன்ட்டு வந்தீங்கன்னா போர் அடிச்சிடும். ஃப்ரெண்ட்ஸாக வந்தால் தான் எப்பயுமே நல்லாயிருக்கும். அடுத்தது இந்த இடத்துல பாருங்க, அந்த கலப்பு நீரை வந்து இவையே நான் நினைக்கிறேன் ஜேசிபியால் வெட்டி வச்சிருக்கணும் போல் வலை போட்டிருந்தது. நேற்று வந்துட்டு நானும் புவனேசனாவும் பார்த்து நாங்கள் ஏதாவது மீன் மாட்டி இருக்கான்னு சொல்லி ஒரு மீனும் பெருசாக மாட்டே இல்லை. இது அப்படியே நாங்கள் நின்று தானே அந்த போட் அந்த இடத்துலேருந்து அப்படியே வளைச்சு அப்படியே வெட்டி இருக்கணும். இது வரைக்கும் வருது.
சாய்.
குடிச்சிட்டு நாங்கள் இந்த இடத்துல இருந்து வெளிக்கிட போகிறோம். வெளிக்கிறதுக்கு முன்னம் இந்த இடத்த பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நாங்கள் நேற்று இரவு பாபிக்யூ போட்ட இடம் நல்ல அழகாக இருக்குது. அதால் இந்த இடத்துல இருந்துட்டு கொஞ்சம் புகைப்படங்கள் எடுத்து கொண்டிருக்கிறோம். ஃபோட்டோ அதுகளை எடுத்துகிட்டு நாங்கள் இந்த இடத்துல இருந்து அப்படியே வெளிக்கிட போகிறோம். மிஸ் பண்ணுறீங்கண்ணே நேற்று இதெல்லாம் நித்திர ஓண்டிங்க.
சூப்பர் நித்திர சிலு சிலுன்னு காத்து.
நல்ல காத்தேனே, ஜன்னலை கொஞ்சம் சாத்து.
அது இல்லை, பெட்ஷீட்டை கொஞ்சம் போத்து.
இடத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இடத்துல ஜெஸ்ஸினா வந்து ட்ரோன் ஷாட் போடுறார். ட்ரோன் ஷாட் இப்போ எடுக்கிறார். அதை வந்துட்டு உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். எங்கள் 3 பேர்டையும் வந்துட்டு ட்ரோன் அதுகள் எல்லாம் இல்லை. ஸோ இருந்துச்சுன்னு சொன்னால் நாங்களுமே இப்படியான இடங்களை வந்து வடிவாக காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். பார்ப்போம், ஃபியூச்சரில் வாங்கக்கூடிய மாதிரி இருந்தால் வாங்குவோம். அந்த இடத்துல போட் ரைட் போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த வண்டல் தாவரங்கள் எல்லாம் இருக்குது. மற்ற இந்த ஃபார்மை எல்லாம் மேலே இருந்து பார்க்க நல்லா வித்தியாசமாக இருக்கும். இப்போ அடுத்ததாக இந்த ட்ரோன் ஷாட்டை பார்த்துட்டு வாங்க. 3 2 1. இந்த தோட்டத்தில் வந்துட்டு நாங்கள் இந்த தேனி வளர்ப்பு அதெல்லாம் இருக்குதா, நாங்கள் அதை போயிட்டு அப்படியே பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ வந்திருக்கிறோம்.
இது வந்து மழை தண்ணி பழம் சேஃப்டிக்கு வச்சு.
அவங்க பார் பாம்பக்காரன் பாம்பக்காரன் ஒரு பயன் அது ஒண்ணும் செய்யாது.
இது பாம்பு இல்லை.
இந்த புவனேசங்க போங்க
ஏன் மூஞ்சியை கடிக்கவா?
போங்களேன். நான் போ
நானே ஒரு விதமான பயத்தில் தான் உள்ளேன்.
நான் பயன் இல்லை கதங்கள நான் போ.
1
2 3 ரைட்.
6 என்ன இருக்கு?
இது
இது ஒரு ஒரு ஸ்கேலா இருக்கும் போல இருக்கு.
ஸ்கேல தான் எடுக்கணும்.
இது இந்த பெட்டி மாதிரி வேறு.
இது மேல் போட்டின்னு சொல்ற கீழே தேன் வச்சுட்டு பேலன்ஸ் இருந்தால் இங்கே மேலே வைக்கும். இந்த இதில் வைக்கிற தேனை தான் நம்ம எடுக்கிறது.
மிச்சத்துக்கா? ரைட் Right right right. இப்ப தேன் இல்ல,
இது ஃபுல்லாகி இதில் வைக்கும். இதைத்தான் நம்ம தேன் எடுக்கும்.
ஒவ்வொரு ஒரு தான் தூக்கி எடுக்கிறது.
பொறுங்க, கை வச்சு
நிரம்பிட்டா
வத ஓ இது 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 ஃபுல்லா முற்ற நிலைமைக்கு வந்துடுண்ணே.
ஒர்க் நடக்குது இப்ப.
எவ்வளவு பெரிய இன்ஜினியரிங் பாத்தீங்களா?
அதான் அதான் வடிவா நீட்டா அப்படி கட்டு
எல்லாமே
இனிமேல் ஆர்டரை சரியா நிறைவேற்றுங்க தங்களுடைய.
பாத்தீங்களா? ஓ மேன அப்படியே லைனுக்கு போய் கொண்டிருக்கு.
இந்த காலில் கொண்டு வந்திருக்கீங்க பாத்தீங்களா? அந்த ஐயோ கலெக்ட் பண்றீங்க நம்ம. இப்ப கொஞ்சம் இருக்கு, நான் முட்டை போட்டு வந்தா இருக்கு தேனி தேனை கலெக்ட் பண்றீங்க.
தேன் வைக்க ஒரு இந்த தேன் தேன் வைக்க இங்கே தேன் வைக்க.
ராணி தேனி என்னென்ன பாப்பீங்க? அதுன்ற உருவம் வித்தியாசமா இருக்குமா?
அதான் பார்த்தேன்.
ஓ அது வந்து கொஞ்சம்
அதான் பார்த்தேன். கொஞ்சம் கலர் குறைவா இருக்கு.
பெருசா இருக்கும். மற்ற அது வந்து ஒரு இடத்துல நிற்கும்னா இந்த தேனி வந்து வேலைக்கார தேனிலாம் அதை சுத்தி நிற்கும், வளைக்கு வர கூட்டமா இருக்கும்.
அவை ராணியை பாதுகாக்கிறேன்.
அதான் அந்த
அவக்கு முட்டை போடுறது மட்டும்தான்.
ராணி வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் கூடி உயிர் வாழும் ராணி தேனி.
ஒரு கூட்டத்துல எத்தனை தேன்கள் வாழும்?
ஒரு ஒரு தேனி.
ஒரு ராணி தான் இருக்கும். இப்ப இது புல்லா ஆயிட்டுன்னு சொன்னா இதுல இருந்து என்ன செய்யண்டா, ராணி ஒரு ராணியான இருக்கும். அப்ப இங்க இருக்க அந்த வேலைக்கார தேனி தான் சொல்லும் என்னென்னா கீட்டா இருக்கிறதுக்கு வேண்டியா. இப்போ இது ஃபுல்லாகிட்டு இது நம்ம வந்து வெளியே இடத்துக்கு போக முடியும். அப்போ ராணி தேனி உத்தரவு என்னென்னா அந்த வேற ராணி தேனியை உருவாக்க சொல்லி இப்போ இவங்க வந்து இதே மாதிரி இந்த கூடுதலாக இந்த அதுக்குரிய சாப்பாட்டை வச்சு ஜெல்லிலாம் கூடுதலாக வச்சுட்டு என்ன செய்வாங்க, ராணி தேனி உருவாக்குவாங்க. உருவாக்கிட்டு என்ன செய்வாங்க, ராணி தேனி பொறிக்க வரக்கட்டவா இந்த தேனி வெளியே போய்த்திடும் கூட்டி தேனியெல்லாம். அப்புறம் இதில் 2 ராணி தேனி 2 இல்லாட்டி 3 பொறிக்கும். பொறிக்கி அதில் ஒன்றை ஒன்றை கொண்டுட்டு ஒன்று தான் இருக்கும் ராணியா வந்து.
அது இந்த ராணி இந்த தேனியில கணக்கு இனம் இருக்குல்ல, அதெல்லாம் என்ன மாதிரி?
அது வந்து அந்த கொப்பு தேனி இருக்கு, மற்ற சிறு தேனி இருக்கு. இது வந்து அடுக்கு தேனி, மற்றது பம்பர பூச்சின்னு சொல்லுவாங்க, பெரிய தேனி. 4 வகை இருக்கு ஸ்ரீலங்காவில்.
இப்ப எது வந்துட்டு ஆபத்து கூடினது? மற்றது எது சும்மா ஈஸியா வளர்க்கக்கூடிய?
ஆபத்து கூடினே பம்பராவும் கொப்பந்தேன் 2.
பொம்பரை நாலு போட்டா ஆள் பாம்பு விஷயம்.
இது வந்து அடுக்கு தேனி வீட்டு வெளியே வளர்க்கலாம், நம்ம என்ன செஞ்சு கொள்ளலாம். இது வந்து
மற்ற அந்த ஒயிட் ஜெல்லின்னு சொல்றது இல்ல, அது கொஞ்சம் நல்ல மண் சொல்லி விப்பீங்க.
ஓ வயிற்செடி இருக்கு. அது வந்து ராணி தேனிலேருந்து சுரக்கப்படுற ஓமம் தான் அது வந்து. அது வந்து இங்கே அவங்க முட்டை விடுறதுக்கு வேண்டியா வச்சுட்டு உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் முட்டையை விட்டுட்டு மேலே இந்த கட்டிட்டுறாங்க மெழுகால, அதை சாப்பிட்டுனா அந்த குஞ்சு வந்து வெளியாகும்.
தேனுக்கும் அதுக்கும் வித்தியாசம் இருக்கா?
ஓ வித்தியாசம். அது வந்து வெள்ளையா இருக்கும். தேன் வந்து அந்த ஒவ்வொரு நாவு பூண்டா நாவல் நிறத்துல இருக்கும். இப்போ அந்த இலுப்பம் பூன்னு சொல்லுவாங்க, அது வெள்ளையா இருக்கும் தேன்.
அது
ஒவ்வொரு காலத்துக்கு தக்கிற மாதிரி தேன் அந்த கலர் வரும்.
அது மாதிரி வேப்பம் பூ காலத்துல கைக்கும் கொஞ்சம் தேன்.
ம் ராணி தேன் இதால போகாது.
ராணி தேனி போகாத
இந்த இப்போ
அதுக்கு தான் சீல் பண்ணிருக்கேன்.
சீல் பண்ணிருக்கு. Right right,
நம்ம அந்த பொட்டி பிரிச்சு வைக்கிறோம்டா, இதை வச்சுட்டு அந்த வேலைக்கார தேனி மண்ணாம மற்ற ஆண் தேனி ராணி தேனி தான் வெளியில
okay okay.
But
வந்துக்கு. 14 நாளை இப்போ நம்ம எடுத்துட்டோம்டா, அதுக்கப்புறம் ஒரு முறை தான் ராணி தேனி வெளியால வர வந்துட்டு உள்ள போவோம்டா, திருப்பி அது அப்புறம் வராது.
ரைட். என்ன சொல்றாருன்னா இதுக்குள்ள ராணி தேனியை வச்சுதான் அது வந்துட்டு எல்லாம் வேலை செய்யும். அப்ப ராணி தேனி போகாத மாதிரி இது சீல் பண்ணியிருக்கும். இந்த சின்ன இடத்துக்குள்ளால வந்துட்டு வேலைக்காக தேனி மட்டும்தான் போய் வருமா.
soldiers only.
சோலியர்ஸ் அசெம்பிள்
அப்ப அவ்வளவு பெருசா இருக்குமா அந்த ராணி தேனி?
உருவத்துல
ஓ
உருவத்துல பெருசா இருக்கு. அது ராணி தேனி அது தனியா வேண்டுறீங்களா?
இது இந்த இதுக்காலே வரக்கூடாதுன்னு தான் சீல் பண்ணிருக்கேன்.
ஆனா ராணி தேனி
எறும்பு ஏறக்கூடாது கீழே வந்து சின்னனா தண்ணி தொட்டி மாதிரி செஞ்சு வச்சிருக்கேன். ஏன்னா இதுக்கு வந்து எறும்பு மற்ற சின்ன சின்ன பூச்சிகள் வந்து ஏறி இதுக்கு
இல்ல எறும்பு விடாது.
இல்லை இல்லை, தேனி
தேனி தண்ணி தேனி
சேதத்தை
குடிக்காது, எறும்பு
குடிக்காது,
விளைவிக்கும்.
ஏறாம.
எறும்புக்கு தான்.
மற்றது இந்த தேனி வந்துட்டு இப்போ பார்த்துருப்போம். இந்த தேனி தான் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்துல இருக்கிற இந்த மகரந்த சேர்க்கை அதுக்கு எல்லாருமே உதவி செய்யுது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேனீக்கள் இல்லாட்டிக்கு உலகமே இல்லாமல் போகும்ன்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அடுத்தது இந்த தேனீக்கள் பாருங்க, அந்த ஒரு கட்டமைப்புக்கு கீழே சரியான வேலைகள் எல்லாம் செஞ்சு கொண்டிருக்கும். ராணி தேனி வந்துட்டு ஆர்டர் பண்ணிக்க அது வந்துட்டு சரியான ஒழுங்கமைப்பில் ஒரு ஆள் வந்துட்டு பாதுகாப்பு கொடுக்கும், ஒரு ஆள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா போயிட்டு மகரந்தங்களை எடுத்துகிட்டு வருவினோம், மற்றாக்கள் வந்து வேலைகள் செய்வினோம், கூடுகள் கட்டினோம். அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு கீழே இருக்குது. மற்றது இந்த நல்ல சுறுசுறுப்பான ஒரு உயிரினம் மட்டும் தான் சொல்ல விடும் தேனி. சரி, நாங்கள் அப்படியே இந்த இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு போயிட்டு என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை
ஓகே, எல்லாம் வழியில வேற இல்லை, எங்களுக்காக தான் திறந்து விட வச்சிருக்கீங்க.
இதில் பாருங்க, இதில் வந்துட்டு கோழி தாரா எல்லாம் போகுது.
பெரிய ஆட்டுப்பட்டி வச்சிருக்கணும் முந்தியா.
இங்கெல்லாம் அப்படியே ஆட்டுப்பட்டி இருக்கு.
இது நாங்கள் வந்து வாராக்களுக்கு லைவாகவும் கொடுக்குறது.
எல்லாரும்.
கிடாவெல்லாம் வந்து அறுத்து இங்கே சமைக்கிறது.
இது ரச்சி லைவா கொடுக்குறீங்க? ஆடு
ஆடு லைவாக கொடுக்குறேன் இறைச்சி.
ஆடு வந்து விற்பனையும் செய்வீங்கம்மா.
மற்றது இந்த இடத்துல இந்த ஆடுகள் எல்லாம் இங்கே வாராக்களுக்கு விரும்பின ஆடை வந்து நாங்கள் செலக்ட் பண்ணால் அதுலேயே கறி சமைச்செல்லாம் கொடுப்பினோம்.
அண்ணா அப்படியா?
ஓ
ஆடு சமைச்சு
இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஒத்த மாட்டு வண்டி, ஒத்த கருத்த மாடு இருக்குது தானே, இதுதான் நாங்கள் இப்போ போக போகிறோம். காளை மாடு வந்து இப்படி வந்து கட்டினோம். நாங்கள் நேற்று ஃபார்முக்கு வரைக்குள்ள வாசலில் நின்றது. ஓ ஓ ஓ ஓ ஓ நல்ல ஸ்பீடாக போகுது.
அதுக்குள்ள போகுது. அவர் பர்டிகுலர் போறாரு. அதை பழக்கி அதுக்கு தான் பழக்கிறது. அது பட்டிக்கு தான் நேரம் போறோம்.
இங்கே நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த மாட்டுலேயுமே மாட்டு வண்டியிலையுமே போகிற அனுபவம் கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா டைம்ல எல்லாம் இந்த கேஸ் மற்ற எரிபொருட்கள் அதுகளுக்கெல்லாம் தட்டுப்பாடு வந்த டைமில் இங்கே உள்ளூரில் பெட்ரோல் அதெல்லாமே தயாரித்த மாதிரி இங்கே வந்துட்டு இந்த மாட்டு விலங்குகள் அது இந்த கழிவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா மீத்தேன் வாயு தயாரிச்சிருக்கணும், எரிவாயு மாதிரி. அப்படியே ஒரு ரைடு உண்டு போயிட்டு வரணும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. முன்னுக்கு இருந்து பார்க்க நல்ல வடிவாக இருக்கு, நல்ல உயரமான வண்டி உண்டு. ஸோ நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா இந்த மாதிரி அனுபவம் பெறக்கூடிய மாதிரி இருக்கும்.
வருது வருது, விலகு விலகு, வெங்கை வெளியே வருது. இருக்கிற அழகு வித்தியாசமா இருக்கும். இந்த மாதிரி வீலுகளோட இப்ப விட மாட்டேன். வீதியல்ல காப்பேட் வீதியல்ல டயர் போடலாம். டயர் என்னன்னு சொல்றது, பெரிய டயர் போடலாம்.
பெரிய சில்லு பாருங்க, எவ்வளோ பெரிய சில்லா இருக்குன்னு சொல்லி.
அப்படி இல்லாட்டி இந்த சாமாசத்துக்கு பாவிக்கிற டயர்.
உரியா இல்லை, உரியால பழக்கினால் அங்கே.
உரியாள் வந்து பழக்கினால் வந்து இவர் இல்லை.
உரியால் வந்து மேய்ச்சலுக்கு அனுப்பியிருக்கு.
அதான் ஆமா, அப்புறம் மாடு வந்து மக்கர் பண்ணுது, மற்றபடி நல்லா இருந்தது.
என்ன மாதிரி இருந்தது?
சிக்ஸ் பேக் வந்துடும் போல இருக்கு.
அப்ப எந்த நாளும் போலாம் போல.
அதான்.
இஞ்சாலையெல்லாம் பாருங்க, கரும்புகள் எல்லாம் இதில் பயிரிட்டு இருக்கணும் ரெண்டு பக்கம். அப்படியே இதான் தோட்டத்துக்கு இந்த ஃபார்முக்கு போகிறதுக்கான நுழைவாசல் மாதிரி. கரும்புகள் எல்லாமே பயிரிட்டு இருக்கணும். கணக்கு விஷயங்கள் இருக்குது. நாங்கள் அப்படியே ஒன்றா பார்த்து நாங்கள். சரிண்ணா, பாய்ண்ணா, நன்றி அண்ணா, நன்றி, பாய் பாய்.
அண்ணா பாய்.
சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்து கொண்டிருந்த நாங்கள் வேற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஓ டீசல் இல்லாமல் வாகனம் நின்றுட்டுது. நல்ல வேளை பஸ்ஸும் கணக்காக வந்துட்டு நானும் புவனேஸ்வரன் நான் போய் டீசல் வாங்கிட்டு வரோம்.
கணக்கா வந்துட்டு பஸ்ஸு. கிட்டத்தட்ட 6-5 நாளைக்கு நாங்கள் டீசல் அடிக்காமலே ஓடி திரிஞ்ச நாங்கள் 500 கிலோமீட்டர் கிட்ட ஓடினாங்கள்.
500 கிலோமீட்டர் ஓடி இருக்கோம். 60 லிட்டர் வந்தது.
ஓ, ஆனால் இன்றைக்கு நேற்று புவனேசன் சொன்னவர் அலசின் நாட்டை வந்துட்டு ஒரு போத்தல் ஒன்றுக்கு வாங்கி வைப்போம்னு சொல்லி. ஏன்னா எவ்வளோ மைலேஜ் தருதுன்ற பார்க்கறதுக்காக தான் நாங்கள் அப்படி அடிக்காமல் ஓடினாங்கள். 65 லிட்டர் கொள்ளு தானே.
65 லிட்டர்.
கிட்டத்தட்ட 500 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. அப்படி சும்மா சராசரியாக பார்க்க போனோம்னு சொன்னால் 8 கிலோமீட்டர் கிட்ட ஓடுது ஒரு லிட்டர் டீசல். அதான் மைலேஜ். இப்போ நாங்கள் இங்கேருந்து 3.8 கிலோமீட்டர் போகணும். ஆட்டோ இல்லைண்டா பயங்கர செலவாக இருக்கும் போகிறதுக்கும் வாரதுக்குமே. பஸ் வந்த வழியாக ஈஸியாக இருக்கு.
நல்லதா போயிட்டு
அன்றைக்கே புவனேசன் சொன்னவர், டே கயன் நீ நானும் தாண்டா டீசல் இல்லாட்டி போக வேண்டி வரும்.
போக வேண்டி வரும் டீசல் இல்லாட்டி.
அண்டு 2 போத்தல் இருந்தது, அதை அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். பஸ்ஸில் போகிறது நல்ல ஒரு அனுபவமாக தான் இருக்கு இந்த பஸ்ஸில் போகிறது. இங்கால பாருங்க, அதான் அதான் சரியா பஸ் வந்துட்டு இங்கால அப்படியே கடற்கரை, அங்கால கப்பல்கள் எல்லாம் தெரியுது பாருங்க.
டைமுக்கு சரியா ஒரு பஸ் வந்துட்டு. நேற்று இந்த ஒரு கப்பலை காணையில உள்ள ஹாபருக்குள்ள போயிட்டு
உள்ள போயிட்டோம். ஓகே, பஸ்ஸில் வந்து நேர ரங்கைக்கு அப்படியே பெட்ரோல் செட் தான். லங்கா ஐஓசிக்கு முன்னுக்கு தான் நாங்கள் வந்து ரங்கினாங்க. வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 பேருக்கும் 60 ரூபா. இதே ஆட்டோன்னு சொன்னால் எக்கச்சக்கமான காசு. என்ன 3.6 கிலோமீட்டர் வந்திருக்கிறோம். போக வர ஆட்டோக்கு அதிக அளவு செலவாக இருக்கும். ஓகே, இப்போ டீசல் வாங்கிட்டோம். வாங்கிட்டு இனி போய்க்கலே வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் தான் போக போகிறேன். பஸ்ஸில் போனால் தான் செலவு குறைவு. லிஃப்ட் கேளுங்க, லிஃப்ட் கேளுங்க.
போடுறாங்க.
ஹிச் ஹைக்கிங். நாங்கள் இப்போ இலங்கையில் ஹிச் ஹைக்கிங் செய்ய போகிறோம்.
இலங்கை லிப்ட் கேட்டு போறோமே.
லிஃப்ட் கேட்டு போக போகிறோம்.
ஆப்பிரிக்கால போனீங்களா? லிப்ட் கேட்டு
ஓ, ஆப்பிரிக்காவில் கனடாத்தை போனான் லிஃப்ட் கேட்டு.
அவன் தருவாங்க.
ஓ, ஈஸியாக தருவாங்க.
நல்ல மனசு இருக்கா உங்களுக்கு?
பார்ப்போம்.
இந்த அண்ணா எடுக்க போ. அவரு நேரா போறாரு தெரியுது.
இல்லாட்டிக்கு பஸ்ஸில் போவோம். பஸ் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், பார்ப்போம். அடுத்தது பழக்கடை கொண்டு வந்திருக்கிறோம். இதில் ஜெஸ்ஸி அண்ணா நேற்று சக்தி அவருக்கு ஒரேஞ்ச் கேட்டிருந்தவர், ஒரேஞ்ச் வாங்கிட்டு போவோம்.
எத்தனை
ஓகே, இப்போ இதில் ஒரு கொஞ்ச நேரம் நின்று நாங்கள் நின்ற இடத்துல பஸ் ஒன்று வருது. பஸ்ஸில் மறிச்சு வர வேண்டியதுதான். ஓகே, கிட்டத்தட்ட ஒரு மாதிரி நாங்கள் வந்துட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எங்கள்கிட்ட வேன் நிற்கிது. ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டோம். கிட்டத்தட்ட நாங்கள் போகிறேன்னு சொன்னால் ஆட்டோவில் ஒருக்கா போகிறதுக்கே 300 ரூபாய் கிட்ட வரும். போக வர 600 ரூபா. ஆனால் நாங்கள் 60 60 120லேயே முடிச்சிட்டோம். 120 ரூபாய்க்கு அடிக்கக்கூடிய மாதிரி போயிட்டு வந்து நாங்கள் பஸ் ஸ்டாண்டு வழியாக. ஓகே, ஆட்டோ உண்டா 600 ரூபா போயிருக்கும். சரி, இங்கே பாருங்க, நாங்கள் இவங்களுக்கு அலசி யார் ஜெஸ்ஸி என்ன தோடம்பழம் கேட்டுன்னு வாங்கிட்டு வந்தா நீங்கள் ஒன்றும் சாப்பிடலையோன்னு எங்களை பதுக்க கேட்குறான்.
ஆவணுங்க. நீ ஆவணுங்க இருக்கு. நீங்க என்ன சாப்பிடுற?
ஒன்றும் சாப்பிடல.
அப்பா வாடுடா.
ஏன் தான் இப்படி இருக்கிறாங்களோ கடவுளே.
இல்ல பஸ் வந்துட்டு உடனே
வாங்கிட்டு அப்படியே வாரம். உடனே பஸ்ஸில் போய் பஸ்ஸில் வாரம். இங்கால பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்ல ஒரு நீட்டு பாலம். இந்த பாலத்துக்கு கீழால தான் மகாவலி ஆறு வந்துட்டு அப்படியே கடலோட தொடுக்குது. திருகோணமலையில வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா 3 இடத்துல 3 கிளையா வந்து பிரிஞ்சு அப்படியே கடலோட தொடுக்குது. இலங்கையிலேயே மிக நீளமான நதி மகாவலி கங்கை. நாங்கள் இங்கே டீசல் அடிக்கிற அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டீசல் பெட்ரோல் எல்லாம் கொஞ்சம் விலை கூடி இருக்கு முதலான விட. டீசல் வந்து பார்த்தீங்கன்னா முதல் இருந்ததை விட இப்போ கொஞ்சம் விலை கூடிட்டு 15 ரூபாயால் விலை கூடியிருக்கு. 289 ரூபா. கடைசியாக 273 ரூபாய் 74 ஏதோ இருந்த ஞாபகம். பெட்ரோலும் வந்து பார்த்தீங்கன்னா 12 ரூபா
பரவாயில்ல பரவாயில்ல. 293 ரூபா இருந்தது, இப்போ 305 ரூபா வந்துட்டு.
293 இருந்து இப்போ 305 ரூபாய்க்கு வந்துட்டு. ஸோ எல்லாமே கொஞ்சம் விலை கூடிட்டு கடைசியாக நாங்கள் டீசல் அடிக்க 273 இல்லை 274 அடிச்சிருக்கோம். நான் காட்டியிருப்பேன் போன வீடியோவில். அப்படியே முன்னுக்கு அம்மாச்சி இருக்குது. அம்மாச்சியில் நாங்கள் அப்படியே சாப்பிட போகிறோம்.
ஆரோக்கியமான உணவை உட்கொள்ளப்படும்.
ஓ, வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கும்.
மத்திய வயிற்று சாப்பாடு மாதிரி.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், தேசிய உணவு விற்பனை நிலையம்னு சொல்லி போட்டிருக்கு. இந்த அம்மாச்சி மாதிரியான கன்செப்டில் மாகாண விவசாய திணைக்களத்தால் செய்யப்படுது. திருகோணமலையில் இருக்குது. ஸோ இங்கே தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். நாங்கள் இங்கே வந்து நாங்கள் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிஞ்சுது. அதால் நாங்கள் வேறு இடத்த போய் சாப்பிட போகிறோம். அங்கால பீச் கரையோரமாகவே இருக்குது. தோசை அது எல்லாமே முடிஞ்சுது. சின்ன ஸ்வீட் ஐட்டமும் வடையும் தான் இருக்குது. ஸோ சாப்பிட்றது ஓரளவுக்கு நல்லா சாப்பிடுவோம். லேட்டாக வந்துட்டோம். திருகோணமலையில் மாபிள் பீச்சுக்கு வந்திருக்கோம். இந்த பளிங்கு கடற்கரைன்னு சொல்லுவேன். இதுக்கு அடுத்த வீடியோக்களில் நாங்கள் இங்கே குளிக்கிறதுலேருந்து இரவு வரைக்கும் என்ன நடக்குதுன்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு நாளையில் 2 வீடியோக்கள் போடுறோம். இரவிலிருந்து 11 மணி வரைக்கும் நடக்கிறத ஒரு வீடியோவும், அதுக்கு பிறகு நடக்கிறத ரெண்டாவது வீடியோவும். ஸோ தொடர்ச்சியாக பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு முழுமையான தொடர்ச்சி மாதிரி இருக்கும். ஸோ மறக்காமல் எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாகவும் வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை நான்.